எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பூரி மசாலா தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு உருளைக்கிழங்க வேக வச்சு இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துருக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்தாச்சுங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போது கடுகு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த நேரத்தில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. பொடியாக நறுக்குன இஞ்சி, வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி வச்சுருக்கோங்கம்மா, அதை சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாய், இது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டுங்க. இது கூட நம்ம வேக வச்சிருக்க உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சுங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவை எடுத்து வச்சுருக்கோங்க. அதை தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாங்க. இது நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மாவை சேர்த்துக்கலாங்க. இந்த மிதமான தீயில மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கலாங்க. மசாலா நல்லா ரெடி ஆயிட்டுங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க மல்லி இலை சேர்த்து இறக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. பூரியோட சாப்பிடையில சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.